புதியதாக பதவியேற்றுக் கொண்ட மோடி தலைமையிலான ஆட்சி நிலையற்றதாக இருக்கும். ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கணிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வந்த கட்சியின் நிறுவனர் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ தி வேல்முருகன் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து ராமநகர் அண்ணா சிலை முன்பு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி தங்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார். முன்னதாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகிகள் சார்பில் எம்எல்ஏ வேல்முருகனுக்கு மலர் கிரீடம் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் பொதுக்கூட்டத்தில் பேசிய எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள், தமிழ்நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு இளைஞர்கள் தங்களை கட்சியை இணைத்துக் கொண்டு பணியாற்றுவதற்காக முன்வந்ததற்கு வாழ்த்துக்களும் நன்றியையும் பாராட்டுக்களும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் பேசிய போது, மூன்றாவது முறையாக புதியதாக பதவி ஏற்றுக்கொண்ட மோடி தலைமையிலான மத்திய அரசு 5 ஆண்டுகள் நீடிக்குமா என்பது கேள்விக்குறியா என்றால், நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகியோர் கொண்டுள்ள கொள்கை மற்றும் லட்சியங்களுக்காக எந்த தருணத்திலும் ஆதரவை திரும்ப பெறலாம். எனவே மோடியின் ஆட்சி நிலையற்றதாகத்தான் இருக்கும் என்பது எனது கணிப்பு என கருத்து தெரிவித்தார். மேலும் அண்மையில் நடைபெற்ற நீட் மருத்துவ நுழைவுத் தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதை உண்மை. மேலும் வட மாநிலங்களில் எந்த பொதுத் தேர்வாக இருந்தாலும் அந்தந்த மாநில அரசுகளே மாணவர்களை காப்பியடிப்பதற்கு உதவி புரிகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இதன் வாயிலாக வைக்கப்படும் வேண்டுகோள் என்னவென்றால், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் தேர்வு எழுத வரும் பெண்களை தாலி, மூக்குத்தி, மெட்டி, கொலுசு ஆகியவற்றை அகற்ற நிபந்திக்காத நிலையில் தமிழகத்தில் மட்டும் உள்ள முகாமில் மட்டும் அகற்ற சொல்லி கேவலமான செயல் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அடுத்த தேர்வில் தமிழ்நாடு இது போன்று வலியுறுத்தப்பட்டால் அந்த முகாமை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் அடித்து நொறுக்கப்படும் என எச்சரிப்பதாக அவர் தெரிவித்தார். தமிழக பெண்களுக்கென்றும் பண்பாட்டு அடையாளங்களும் விளியமங்களும் உள்ள இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் மோடி அரசு கிடுகிடுப்பிடி போட்டு திணிப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். இனி நீட் தேர்வில் தாலியை உள்ளிட்ட பெண்களின் ஆபரணங்களை வலியுறுத்துவதை அனுமதிக்க முடியாது. எவ்வளவோ இதற்காக ஜனநாயக ரீதியில் போராடிய இந்த நிலையில் இனி அதை எதிர்த்து டோல்கேட் மாடல் போராட்டம் தான் கையில் எடுக்கப்படும் என அவர் ஆவேசமாக தெரிவித்தார்.